உங்களுக்காக பாருங்கள், செகண்ட் லைவ் கிரியேட் பண்ணியிருக்கேன். அந்த லைவ்ல எது பக்கா இருக்கானு உங்களுக்கு. ஆ, அந்த அளவுக்கான பிஸியாக இருக்கீங்க. இன்றைக்கி என்ன கிழமை? மண்டே. ஓ, ஒர்க்கு காலேஜ் போகிறவங்கலாம் போயிட்டீங்களா? இப்போ நமக்கு வர வியூவர்ஸ் எல்லாம் அவங்க தான் வரீங்க. வெட்டியாக இருக்க அவனும் வரலன்னு நினைக்கிறேன். மட்டும் விஐபியாக வருவீங்க போல. என்ன இன்னும் கூட ஒருத்தனை கூட காணோம். இந்த லைவ்லையும் யாரும் வரலையா? என்னடா ஆச்சு? ஃபஸ்ட்டு. என்னடா ஒருத்தனை கூட காணோம். என்னாச்சு இன்னைக்கு? யாரோ ஒரு ஆள் வந்திருக்கீங்க.
யார் ஒரு வியூவர்? யார் அந்த ஒரு வியூவர்? இந்த அளவுக்கு எல்லாம் பிஸியாக இருக்கீங்க எல்லாரும். இந்த அளவுக்கான எல்லாம் பிஸியாக இருக்கீங்க மண்டே அன்னைக்கு. யாரோ ஒரு வியூவர் பார்க்குற மாதிரி இருக்கு. யார் பாது? போகலாம் வாங்கோ. யாரா அந்த ஒரு ஆள்? வீவர்ஸ் பரவாயில்ல, ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. இன்னைக்கு எல்லாம் ரொம்ப பிஸியா? பிஸியாக இருக்க நானே லைவ் வந்திருக்கேன். என்ன பண்ணுறீங்க எல்லாம்? யார் அந்த ரெண்டு வியூவர்? நீ வியூவரா? இல்லை நம்ம லைவுக்கு ரெகுலராக வரவங்க தான். மேலே ஏறிட்டுருக்கேன். ஸ்டேர் கேஸ் ஏறிட்டுருக்கேன். இந்த இடத்துக்கு வந்தால் எனக்கு ஒரே ஒரு ஞாபகம் தாங்க அதிகமாக நினைவூட்டும். என்னன்னு கேட்டீங்கன்னா, இதோ அங்கே இருக்கு பாருங்களேன், இங்கே அவங்க காமிக்கிறேன். ஆ, இந்த இடத்துல தான்ப்பா நானும் என் ஒய்ஃபும் வந்தா இங்கே தான் நின்று பேசிகிட்டு இருப்போம். அப்புறம் வந்து அங்கே ஒரு லிஃப்ட் இருக்கு பாருங்க, லிஃப்ட் லிஃப்ட் லிஃப்ட்டு. இந்த லிஃப்ட்டுக்குள்ளே தாங்க உள்ள கேமராலாம் இருக்காதுங்க. இந்த லிஃப்ட்டுக்குள்ளே போயிட்டு கீழே போயிட்டு மேலே போயிட்டு நானும் என் ஒய்ஃபும் கிஸ் அடிச்சுட்டே வருவோம் தெரியுமா? அதெல்லாம் ஒரு காலம். இப்போ என் பொண்டாட்டிக்கு எனக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சா? இப்போ எனக்கு என் ஒய்ஃபுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சா? ஸோ ஓ சாரி. யாரு? Ananda Bhavan, Anandan Bhuvana. Sorry, Anandan Bhuvana. Hello friend, what are you doing? மச்சான் யாருக்காக வெயிட் பண்ணல மச்சான். மச்சான் கையான் யாருக்காக வெயிட் பண்ணல. ஒரு வேலையாக வெளியில் வந்தேன் மச்சான். என்னடா லைவ் பண்ணலையா? பத்மினி அப்பா இப்போதான் வர்றீங்க எல்லாம். ஏன் என்னாச்சு? யாருக்கும் லைவ் கனெக்ட் ஆகலையா? நோட்டிஃபிகேஷன் வரலையா? 10 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. ஃபஸ்ட்டு ஒரு லைவ் செட் பண்ணேன், யாரும் வரல. மறுபடியும் இப்போ செகண்ட் லைவ் செட் பண்ணிட்டு வந்தேன். I am Tiruppur Anandan. நண்பா அந்த அவர் தானே? ஆ, கோவிலில் வேலை பார்க்குறவர் சொன்னீங்களே, நீங்கள் தான் நண்பா? பஸ்ஸஸ் பஸ்ஸு பஸ்ஸு பஸ் பார்த்தீங்களா? எங்கள் ஊரில் பஸ் அப்படி தான் இருக்கும். யூடியூப் சேனல் ப்ராப்ளம் உனக்கு மாடா மச்சான்? எனக்கு தான்டா ஃபர்ஸ்ட் லைவ்ல சுத்தமாக வியூஸே போகலடா. ஒரு வியூவர் கூட வரலடா. 10 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு வியூஸ் கூட வரல. அதான் அதை கட் பண்ணிட்டு மறுபடியும் இதை ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ தான் நீங்களே வரீங்க. என்ன 8 நிமிஷம் ஆகுது, இப்போ தான் வரீங்க. என்னன்னு தெரியல. என்ன மச்சான், நம்மளாம் ஒரு மோட்டிவேஷனாக நான் வளர்ந்து வரும்போது இந்த நேரத்துலடா யூடியூப்ல இப்படி தடங்கள்லாம் பண்ணணும். ஏன் மச்சான்? கேனு ஆனந்தன் ஓகே நண்பா, ஓகே நண்பா. நீங்கள் தானா? ஞாபகம் இருக்கு நண்பா. பார்க்குறவங்க லைக் போட்டு பாருங்கள். என்ன பண்ணுறீங்க ஆனந்தன்? ஒர்க் இல்லையா இன்னைக்கு? அப்படியே கடை தெரு பக்கம் வந்தேன் நண்பா. பாருங்க இப்படி தான் இருக்கும் இங்கெல்லாம் கடைங்கள்லாம். இது ஃபுல்லாக சின்ன சின்ன கடைங்க. சைனீஸ் நியூ இயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, ஸோ அதுக்கான திங்ஸ் எல்லாம் இங்கே கிடைக்கும் போல். சைனீஸ் திங்ஸ் வீட்டு டெக்கரேஷன் பண்ணுவோம்ல நம்ம வீட்டிலலாம், நம்மளும் அந்த பர்த்டே இதுகளுக்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இந்த கடை போட்டிருக்காங்க. இந்த எப்படி இந்த தீபாவளிக்கெல்லாம் பட்டாசு இதெல்லாம் போடலாம், அந்த மாதிரி இவங்க இது விற்கிறாங்க. சூப்பராக இருக்குல்ல இந்த பொம்மைகள்லாம். உண்டியல் இந்த கடை டெம்பரவரியாக தான் போட்டிருக்காங்க.
அந்த கடை டெம்பரவரியாக தான் போட்டிருக்காங்க. நம்ம ஊரில் எப்படி இந்த தீபாவளிக்கெல்லாம் பட்டாசு கடை போடுவாங்கள்ல, அந்த மாதிரி இவங்க அந்த மாதிரி போட்டிருக்காங்க. பத்மினி, என்ன சூர்யா அந்த நேரம் லைவில்? வெளியில் வந்தேன்ப்பா. ஒர்க்கு இன்றைக்கி ஆஃப் டே தான். வெளியில் வந்தேன். வெளியில் வந்துட்டு சரி பார்ப்பீங்களே சைனீஸ் நியூ இயர், நெக்ஸ்ட் வீக்குப்பா சைனீஸ் நியூ இயர். இங்கே நமக்கு எப்படி தமிழ் புத்தாண்டு கொண்டாடுவோம், அந்த மாதிரி இங்கே உங்களுக்கு நியூ இயர் கொண்டாடுவாங்க சிங்கப்பூரில் சைனீஸ் நியூ இயர்ன்ட்டு. அதுக்கு செலப்ரேஷன்லாம் ஓடிட்டுருக்கு. எங்கே போனாலும் சைனீஸ் நியூ இயருக்கு வந்துட்டு இந்த செலப்ரேஷன்லாம் பயங்கரமாக இருக்கும். அது பாருங்கள், காமிச்சிட்டு தான் வரேன். என்னடா மச்சா பொறாம, நம்ம வளர்ந்து வர்றதை பார்த்து பொறாமையாடா மச்சி. கேஎன் வேலை முடிஞ்சா சரியா? இல்லை பத்மினி, வேலை தான். நான் ஹாஃப் டேவோட வந்துட்டேன். உடம்பு சரியில்லை, கொஞ்சம் வேலை இருந்துச்சு வெளியில வந்துட்டேன். நான் தான் முதல் லைக். அனந்தன் ப்ரோ சூப்பர் நண்பா, ரொம்ப நன்றி. இங்கே பாருங்கள் சைனீஸ் டெக்கரேஷன் எப்படி பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் இது. உள்ளே போகலாமா? உள்ளே போனால் சிக்னல் கிடைக்குதான்னு தெரில, பார்ப்போம். அநேகமாக சிக்னல் கட்டாகும் நினைக்கிறோம்ல.
They go back already ah?
கூட ஒன்று எடுத்து வெயிலா? கூட ஒன்று பார்த்துட்ருக்கேன், எங்கே இருக்குன்னு தெரியல. எடுத்துட்டேன்ப்பா. மச்சான் தமிழ்நாட்டு சிக்னல் லாஸ் ஆகுது. அதனால அப்படித்தான் இருக்கும், கொஞ்ச நேரம் அப்படி தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த காலம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. போயிடுவாங்க. நான் ஸ்கூலில் இருக்கேன் சொல்லி. ஓகே பத்மினி, ஸ்கூலில் என்ன பண்ணுறீங்க? எப்போ ஸ்கூல் ஜாயின் பண்ணீங்க? ஏன் பத்மினி ஸ்கூல்லாம் எப்போ ஜாயின் பண்ணீங்க? சொல்லவே இல்லை. சிக்னல் கொஞ்சம் கட் ஆயிரும். ரீகனெக்ட் ஆகும்போது பார்த்துக்கோங்க. நான் உள்ளே வந்துட்டேன். பிறகு வரேன் சரி. ஓகே ஓகே பத்மினி, போயிட்டு வாங்க. ஒர்க்கை பாருங்கள். ஸ்கூலுக்கு என்ன ஸ்கூல் ஜாயின் பண்ணியிருக்கீங்களா? ஏன் பத்மினி?
ஸ்நாக்ஸ் தான்ப்பா பார்த்துட்ருக்கேன். $7. எவ்வளோ கிராமு? 300 கிராம். வேறு என்ன இங்கே உள்ள ப்ரைஸஸ்லாம் பாருங்கள். இந்த ஷாப்பிங்கில் இந்த ஷாப்பில் தான் வந்துட்டு ப்ரைஸ்லாம் லெஸ்ஸாக இருக்கும். ப்ரைஸ்லெஸ் ஷாப் இது. அதனால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அப்புறம் நட்ஸ் எல்லாம் இருக்குது. கடலை பருப்புலாம் இருக்குது பாருங்க. கடலை, வேர்க்கடலை. அது எப்படி பாக்கெட் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ வேறு என்ன நமக்கு எடுக்கணும்? டூத் பேஸ்ட் எடுக்கணும். எங்கே இருக்கும்? டூத் பேஸ்ட் தாங்க நினச்சது இல்லை. ஓகே. ஸ்வீட்டில் ஒன்று எடுத்திருக்கேன். அதெல்லாம் எப்பவுமே எடுக்க மாட்டேன். சரி, இன்னைக்கு தோணுது. ம். மாதிரி கையில் பிஸ்கட். இங்கே நட்ஸ் எல்லாம் இருக்குப்பா கீழே.